அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்றைக்கு நான் ஒரு இன்னல் பட்ட ஒரு விஷயம். நான் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே படிக்காத, படிப்பறிவு இருக்கிற அப்படி உள்ள மக்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு ரெஸ்பெக்டை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் இந்த வேலை பார்க்கிற ஒரு மனிதர்கள். சரி, ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த விஷயத்துடைய வேலை அவங்களுக்கு தான் தெரியும். அதனுடைய ஒரு டீட்டெயில்ஸை கேட்டால் சொல்கிறது அவங்களுடைய கடமை. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க நம்மளை பார்க்குற பார்வை இருக்கே, யார் அப்பே. ஒரு லேடி இந்த பேங்க் கார்டு விஷயமாக தான் போயிருந்தேன், சாரி அக்கௌண்ட் விஷயமாக போயிருந்தேன். இந்த பெண் என்னை பார்த்த பார்வை, என்னடா இப்படி பார்க்குது, பார்க்க கூட இல்லை, அப்படியே கீழே குனிஞ்சிக்கிட்டே இது என்ன டீட்டெயில்ஸு அப்படின்னு கேட்குறேன். இதெல்லாம் அங்கே போய் நீங்கள் வாங்கினா தான் தெரியும், அங்கே போய் நீங்கள் பேப்பர் பார்த்து இது பண்ணால் தான் தெரியும் அப்படின்ட்டு மூஞ்ச கூட பார்க்கல, என் ஃபேஸை பார்க்கல. என் கணவரும் செம டென்ஷன் ஆகிட்டார். இன்னொரு வாட்டியும் கேட்டோம். அந்த மாதிரி மறுபடியும் கேட்டதுக்கு மறுபடியும் அதே மாதிரியே பதில் சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டோம், என்னடா ரெஸ்பெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் மேனேஜர்கிட்ட பேசி மறுபடியும் அதே பெண்ணுக்கிட்ட போய் பேசுகிற மாதிரி நல்லா வச்சுட்டான். மறுபடியும் போய் பேசணும். அப்பையும் அந்த பெண்ணு ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, எரிச்சல்லையே பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுச்சு. அதுவே எனக்கு இன்னும் டென்ஷனாக போச்சு. சரி, இருந்தாலும் பொறுமையை கடைப்பிடிப்போம்ட்டு, இல்லைம்மா மேனேஜர் தான் சொன்னாங்க இந்த மாதிரி உங்களுக்கு இந்த டேட்டில் தெரியும்ண்டு, அதனால தான் உங்ககிட்ட கேட்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நான் தெளிவாக சொல்லிட்டேனே, இப்பயும் வந்து கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி இது கேட்டுச்சு. என் கணவர் வந்து வேகமாக பதில் சொன்னார். சரி, அப்புறமேல தான் என் கணவர் சத்தம் போடுற மாதிரி இருக்க காட்டியும் தான் அப்படி பேசுச்சு. அதான் நான் கேட்குறேன், வேலை பார்த்தா என்ன உங்களுக்கு என்ன தனி கிரீடம் வந்துடுமா? அப்படி ஒரு அலட்சியம். எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு டாக்டர் தொழில் பண்ணாலும் ப்ரைவேட்டில் ஒரு மாதிரி கவனிக்கிறாங்க, கவர்மெண்டில் ஒரு மாதிரி கவனிக்கிறாங்க. மனிதர்கள் மேலே இவ்வளோ ஒரு வஞ்சம். அதே பணக்காரங்க, இதே பணம் படைத்தவர்கள் நல்லா பளிச்சுன்னு செண்டை பூசிக்கிட்டு அப்பிக்கிட்டு நல்லா நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கையில் மோதிரத்தோடு போட்டுக்கிட்டு. நான் மோஸ்ட்லி வெளியில் போனால் தோடு போட மாட்டேன், கையில் வளைய போட மாட்டேன், தலையில் துணியை போட்டுட்டு தான் போவேன், வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். அந்த மாதிரி நான் போனப்போ எனக்கு அந்த மரியாதை. அப்போ அதே பேங்க்லேயே அது பேங்கை நான் சொல்ல விரும்பலை. அதே பேங்க்லேயே அந்த மாதிரி நல்லா வசதி படைத்த பெண்களும் ஆண்களும் வரும் பொழுது அந்த பெண் பேசுகிற விதம் அப்படியே டோட்டல் சேஞ்ச் ஆகுது. கொஞ்சமாவது வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம், பெண்களும் சரி ஆண்களும் சரி, அப்படியே ஹெட்டு கிடையாது. நேத்தி இன்னொரு பேங்குக்கு போனேன். அந்த பேங்கில் உள்ள மனிதர் முகத்தை கூட பார்த்து பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு ஆண்மகன், பெண்ணு தான் இப்படி இருக்குண்டா, ஆண்மகனும் இப்படி இருக்காங்க. இல்லை, நாங்கள் தான் கேட்குறோம், நீங்கள் கூலிக்கு தானே வேலை பார்க்குறீங்க, இல்லை அந்த பேங்குக்கே ஓனர் மாதிரி அந்த உள்ள மேனேஜர் கூட நமக்கு பணிவாக பதில் சொல்கிறாங்க. அங்கே வேலை பார்க்குற பெண்களும் ஆண்களும் அல்லாஹ் ரஹ்மானே, அப்படி ஒரு அலட்சியம் உங்களுக்கு. மனிதரை மதிக்க தெரியாத மனிதர்கள் நிறையா பேர் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட எப்படி போய் ஒரு உதவி கேட்க முடியும்? இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு விஷயத்த டக்குன்னுலாம் செய்ய முடிய மாட்டேங்குது. 1008 ஃபார்மாலிட்டிஸு ஒரு பேங்கு புக்கு ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே நான் படுற பாடு இந்த பேன் கார்டு எடுக்கிறதுக்குள்ளே. அதுதான் பேன் கார்டு தான் ஈஸியாக அல்ஹம்துலில்லாஹ் சேவை மையத்தில் எடுத்துட்டோம். பேங்க் வந்து வேறு ஊர்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி அதுக்கு ஒரு டீட்டெயில் கேட்குறதுக்கே எங்களால் முடியல. 5 நாளாக நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி யூடியூபுக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். பேசுகிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ வாயில் எவ்வளோ ஒரு வஞ்சத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க பாருங்கள். யூடியூப்பில் சம்பாதிக்கிறா, கஷ்டப்படாமல் எதுவும் வருமா? நான் இதுக்கு சொல்லலை, அந்த பேங்க்கில் உள்ள பெண்மணிக்கு தான் வேலை பார்க்குற பெண்மணிக்கெல்லாம் அப்படியே தலையில் கிரீடம் வந்த மாதிரி மனிதர்களை இப்படி மதிக்காமல் இருக்காங்களே. இந்த அலட்சிய போக்கு அது எங்கே கொண்டு போய் முடியும் தெரியுமா? மனிதர்களுக்கு வெறுப்பை ஊட்டக்கூடியது. அல்லாஹ் கிட்ட போய் இந்த அலட்சியத்தெல்லாம் காட்ட முடியாது. நாங்கள் அடங்கி உடங்கி தான் இருக்கணும். இந்த மாதிரி பெண்களும் சரி ஆண்களும் சரி வேலை செய்கிற ஒரு திமிருலையும் தெனாவட்டுலையும் அவங்க தான் நமக்கு ஹெட்டு அப்படின்ற மாதிரி அந்த பெண்கள் நடந்துக்கிறத பார்த்தா அதுங்கள்ட்ட கேட்க கூட எங்களுக்கு முடியல. இதே சிலிண்டரு அல்ஹம்துலில்லாஹ் சிலிண்டருக்கு ஒரு வயதானவர்கிட்ட போனேன். எல்லா மனிதர்களும் இந்த பெண்கள் மாதிரி ஆண்கள் மாதிரிலாம் இல்லை, ஒரு சில நல்ல மனிதர்களும் அல்ஹம்துலில்லாஹ் இருக்காங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். நேற்று அந்த மாதிரி சிலிண்டர் கேட்டப்ப அழகாக டீட்டெயில்ஸ் சொல்லி கண்ணியத்தோட பேசி அந்த ஊழியர் ஹெல்ப் பண்ணாட்டியும் இங்கே பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல வச்சு அதுக்கப்புறம் அந்த டக்குன்னு அவங்க சொன்ன விஷயம் எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த பெண்மணிகிட்ட கேட்டாக்கா ஒரு விஷயம் கூட புரியல. டக்கு டக்கு டக்குன்னு என்னமோ பேருக்கு சொல்லிவிட்டு போயிடுச்சு. எங்களுக்கு அது கேட்கறதுக்குள்ளேயே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாமே இங்கிலீஷ்லேயே இருக்கிறதுனால எங்களுக்கு புரியல. அல்ஹம்துலில்லாஹ் நான் +2 படிச்சிருக்கேன், டைப்ரைட்டிங் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ்லாம் படிக்கல. எனக்கே இப்படி தடுமாறுதுன்னா படிக்காத மக்கள் அங்கே போனாங்கன்னா எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
அது ஏன் உங்களுக்கு இந்த குணம் தான் கேட்குறேன். படித்தாக்கா உங்களுக்கு என்ன பெரிய தலைமை பொறுப்பு வந்துருச்சா? நீங்களும் கூலிக்கு தான் வேலை பார்க்குறீங்க, முதலாளி தொழிலாளி தான் நீங்களும். அந்த தொழிலாளிக்கு நம்ம அந்த வேலை எதுக்கு வச்சுருக்கிறது? ஒரு மெயினுக்காக தான் வச்சுருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், வேலை செய்கிற மக்களும் சரி, வேலை செய்கிற ஆண் பெண்களும் சரி, அடுத்தவங்கள மதிங்க. முதல்ல பேங்குக்கு வந்தால் ஒரு ரெஸ்பெக்டான வார்த்தையில் அவங்கள்ட்ட அழகாக பேசி பழகி அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தான் வேலை இருக்கிற மாதிரி அப்படியே ஓவராக வேலை பார்த்துக்கிட்டு கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. கம்ப்யூட்டரை பார்த்தா என்ன பெரிய பெரிய ஆளாக நீங்கள்? அந்த மாதிரி கம்ப்யூட்டரை பார்த்துட்டாலே என்னமோ தலையில் ஏதோ கிரீடம் வந்த மாதிரி அப்படி அலட்சியப்படுத்துகிறாங்க. அந்த அலட்சியம்ங்கிற ஒரு கொடிய எண்ணம் இருக்கிற வரைக்கும் மக்களை என்றைக்குமே மதிக்க மாட்டாங்க மனிதர்கள். பணம் படைத்தவர்கள் ஒரு மதிக்காத குணத்தில், மனுஷனை தாழ்மையாக நினைக்கிற குணத்தில் இருந்தாலும், கூலி வேலை பார்த்து உழைக்கிற மக்களும் கம்ப்யூட்டரில் போய் உக்காந்துட்டா மனுஷனை மதிக்கிறது கிடையாது. என் வாழ்க்கையில் இப்படி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இந்த மக்களும் இந்த மாதிரி ஒரு போக்கு பண்ணுறதுனால தான் வெளியில் போகிறதே எனக்கு விருப்பம் இருக்க மாட்டேங்குது. என் அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் எந்த அதிகாரமும் யாரும் பண்ண முடியாது அல்லாஹ்வை தவிர. இந்த உலகத்துக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் மனிதர்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி அந்த ஒரு விஷயத்தை, கவர்மெண்ட் விஷயம்னா அதுக்கு ஒரு நாள் அலையணும். அந்த மாதிரி பேசி பணிஞ்சு, நம்ம இறைவன்கிட்ட கூட இப்படி பணிஞ்சு இருக்க மாட்டோம். ஆனால் இந்த மனிதர்கள், படித்த மனிதர்கள்ட்ட ஒருவர்கிட்ட அப்படியே டாக்டர்கிட்ட அப்படியே டாக்டர்கிட்ட பணிஞ்சு, கலெக்டர்கிட்ட பணிஞ்சு, அரசியல் ஸ்டாலின்ட்ட அப்படியே பணிஞ்சு பணிவோடு அப்படி கேட்குறோமே. படைத்த இறைவன்ட்ட நம்ம பணிகிறோமா? சர்வசாதாரணமாக தப்பு பண்ணுறோமே. அந்த மாதிரி பதில் சொல்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம தான் கடவுள் அப்படின்ற மாதிரி ஹெட்டில் இருக்குதுங்களே. இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு இவங்க இந்த வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? மனிதர்களுக்கு உதவாத ஒரு வேலை எதற்கு? இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுவோ. படித்த பிள்ளைங்க போகிறப்பயே மதிக்காத ஆளுங்க, படிக்காதவங்க அவங்கள பற்றி நினச்சி பார்த்தப்ப தான் உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. என்னால் இப்படி நடந்துக்குதுவோ. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் இன்வால்வ் ஆகலை மக்களே. இப்போ தான் ரீசெண்டாக அது அப்போ எடுத்த ஸ்டேட் பேங்கு இந்த யூடியூபுக்காக தான் இப்போ இந்த விஷயத்தெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு போனால் அப்போ உள்ள மனிதர்களாவது கொஞ்சமாவது மதித்தாங்க. ஆனால் இப்போ உள்ள மனிதர்கள் எம்மா அப்படி ஒரு பெருமை. அதுதான் வேலை வந்துட்டு அவங்களுக்கு கிரீடம் வந்துருச்சுன்னு நினப்பு போல இருக்குது. இந்த வேலை பார்க்குறவங்க அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது உங்களை நம்பி வரவங்கள்ட்ட அழகிய சொல்லோட இன் சொல்லோட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு தான் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அந்த பொசிஷனில் உட்காந்துருக்கீங்க.
அல்லாஹ் மேலே பயம் இருந்தால் கொஞ்சமாவது மனிதர்களை மதிக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் மனிதர்களை மதிப்பவர்கள் தான் நான் உங்களை மதிப்பேன், நான் உங்களுக்கு நல்லது செய்வேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். முஸ்லீமில் அல்ஹம்துலில்லாஹ் மோஸ்ட்லி ஒரு சில பேர் இந்த மாதிரி ஹெட் வெயிட்டோடு இருந்தாலும் ஒரு சில மனிதர்கள் பக்குவமாக தான் இருப்பாங்க. நான் சிலிண்டருக்கு போன மனிதர் வந்து முஸ்லீம் எல்லாம் இல்லை, முஸ்லீம் அல்லாதவர் தான். இருந்தாலும் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, கண்ணியம், அந்த பேச்சு தெளிவு எல்லாம் டக்குன்னு புரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒருத்தவங்க நிதானமாக ஒரு விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு சில பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது இல்லை. இது செஞ்சியா கண்ணை எப்படி பார்க்குறாங்க, அந்த மாதிரி இது பண்ணீங்களா, அது செஞ்சீங்களா, ஓகே, இந்த முடிச்சு கொடுத்துருங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். என்னன்னு நம்ம அந்த பேந்த முழிச்சுக்கிட்டு காதில் கேட்டுக்கிட்டு மறுபடியும் கேட்டால் எங்கே டென்ஷனில் கத்துவானோன்னு பயந்துக்கிட்டு கேட்க முடியல. அப்படியே ஒரு சில டவுட்டு கேட்டாக்கா அப்படியே அவங்க பேசுகிற பதில் இருக்கே, எப்பா அனல் பறக்குது. தெரியாத விஷயத்த மக்கள் கேட்கும் பொழுது எப்படி சொல்லணும், கடுப்புலேவா சொல்லுவாங்க. ஏன் மக்கள்லாம் இப்படி இருக்காங்கன்னு தெரியல மக்களே. இதற்கெல்லாம் காரணம் அலட்சியம், திமிரு, தெனாவட்டு. இதுதான். மறுமைக்கெல்லாம் போயிட்டு அந்த திமிரு தெனாவட்டு இதெல்லாம் இருக்காது. நல்லா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான். கொஞ்சமாவது செய்கிற வேலைக்கு அல்ஹம்துலில்லாஹ் உண்மையாக இருக்க பாருங்க. இந்த அனுபவத்தை நீங்களும் பெற்றீங்கன்னா சில கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த மாதிரி ஒரு சில பெண்கள் இந்த மாதிரி போல்டாகவே பேசுனுச்சுங்கன்னா சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். எதுக்கு நீங்கள் அப்போ இருக்கீங்க, இந்த மாதிரி அலட்சியப்படுத்துறீங்களே, நாங்கள் என்ன சும்மாவா வெட்டி வேலையாக வரோம், உங்களுக்கு தான் வேலை இருக்கா அப்படின்னு கேட்டு விடுங்க. நான் அந்த இடத்துல கேட்கல, ஏன்னா ஃபஸ்ட் டைம் தான் போயிருக்கேன். அப்பயே ஏன்டா போனோம் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. ரெண்டாவது இந்த மாதிரி அலட்சியப்படுத்தினா கண்டிப்பாக மேனேஜர்கிட்ட போய் சொல்லி விடலான்னு தான் பார்த்தேன். நான் எனக்கு வர கஸ்டமரை ஒழுங்காக கவனிக்க மாட்டேங்கிறாங்க, டீட்டெயில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்கன்ட்டு சொல்லலான்னு தான் பார்த்தேன். ஏன்னா எல்லாம் இன்னொரு வாட்டி அந்த பேங்குக்கு போகக்கூடிய வாய்ப்பை வைக்கல, ஒரு விஷயத்துலேயே வேணாண்டு முடிவு பண்ணியாச்சு. அதனால் அந்த பேங்குக்கு போக நல்லா வாய்ப்பு வைக்கல. அதனால் சரி ஓகேன்னு விட்டாச்சு. மனிதர்களே மதிக்க தெரியாத இந்த உலகத்தில் ஒரு சில மனிதர்கள் தான் மனிதர்களுக்கு நல்ல உதவியும் ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்களை நம்மளும் மாறணும்னு அல்லாட்ட துவா செஞ்சு இன்ஷா இந்த பதிவை உங்களால் முடிஞ்ச அளவு வேலை பார்க்குற அனைத்து மக்களுமே இருக்காங்க. பணிவுன்னா என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் அவங்க தெரிஞ்சுக்க முயற்சி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு இருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.